தொல்லைரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரெங்கூன் திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்கா தான் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்கா தான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி. நேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையில் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. சிவன் அவன் என் சிந்தையில் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி. கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி. எண்ணுதற்கு எட்டா எழிலால் கழல் இறைஞ்சி. எண்ணுதற்கு எட்டா எழிலால் கழல் இறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய் விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய் எண் நிறைந்த எல்லையிலாதானே நின் பெரும் சீர். பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றிறையேன் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றிறையேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற தாவர சங்கமத்துள் செல்லாது நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியேனே. ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியேனே, ஆழ்ந்தகன்ற நுண்ணியேனே, ஆழ்ந்தகன்ற நுண்ணியேனே. வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா, வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா, பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி, பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி, மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானமில்லாதேன் இன்ப பெருமானே, எஞ்ஞானமில்லாதேன் இன்ப பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதியில்லாய், ஆக்கம் அளவு இறுதியில்லாய், அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய். ஆக்கம் அளவு இறுதியில்லாய், அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய், அருள் தருவாய். போக்குவாய் எம்மை புகுவிப்பாய் நின் தொழும்பின், போக்குவாய் எம்மை புகுவிப்பாய் நின் தொழும்பின், நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானேன், நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே, மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே, நின்ற மறையோனே.
கறந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல, கறந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல, சிறந்து அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று, சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று, பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான், பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த, நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த, மறைந்திருந்தாயம் பெருமான், மறைந்திருந்தாயம் பெருமான். வல்வினையேன் தன்னை மறைத்திட மூடிய மாய இருளை, வல்வினையேன் தன்னை மறைத்திட மூடிய மாய இருளை, அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி, அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி, புறம் தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி, புறம் தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி, மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை, மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை, மலங்க புலனைந்தும் வஞ்சனைகள் செய்ய, மலங்க புலனைந்தும் வஞ்சனைகள் செய்ய, விளங்கு மனத்தால் விமலா, விளங்கு மனத்தால் விமலா, உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும், கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும், நலந்தான் இல்லாத சிறியோர்க்கு நல்கி, நலந்தான் இல்லாத சிறியோர்க்கு நல்கி, நிலந்தான் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி, நிலந்தான் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி, ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு ஞாயிற்கிரையாய் கிடந்த அடியேற்கு தாயின் சிறந்த தயாவான தத்துவனே, தாயின் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனாரமுதே சிவபுரனே, தேசனே தேனாரமுதே சிவபுரனே. பாசமாம் பற்றறுத்து பறிக்குமாரியனே, பாசமாம் பற்றறுத்து பறிக்குமாரியனே. நேசம் வந்தருளி நெஞ்சில் வஞ்சம் கெட, நேசம் வந்தருளி நெஞ்சில் வஞ்சம் கெட, பேராதி நின்ற பெருங்கருணை பேராரே, பேராதி நின்ற பெருங்கருணை பேராரே. ஆராவமுதே அளவிலா பெம்மானே, ஆராவமுதே அளவிலா பெம்மானே. ஓதாதார் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே, ஓதாதார் உள்ளத்து ஒலிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கி நாருயிராய் நின்றானே, நீராய் உருக்கி நாருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே நுண்ணீரிலே தோன்றா பெருமையனே. அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே நுண்ணீரிலே தோன்றா பெருமையனே. ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே, ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானேன். ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூத்து மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின், கூத்து மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுனக்கரிய நுண் உணர்வே, நோக்கரிய நோக்கே நுனக்கரிய நுண் உணர்வே. போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே, போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே. காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே, காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே. ஆற்றின் இன்ப வெள்ளமே அத்தான் மிக்காய் நின்ற ஆற்றின் இன்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் மெய்ஞான நுண்ணுணர்வாய், தோற்றச் சுடர் ஒளியாய் மெய்ஞான நுண்ணுணர்வாய். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம், மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள், தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னாரமுதே உடையானே, ஊற்றான உன்னாரமுதே உடையானே உடையானே. வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப, வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேனே அம் ஐயாரனே ஓ என்றென்று, ஆற்றேனே அம் ஐயாரனே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார், போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார். மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே.
மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே. கள்ள புலக்குறும்பை கட்டளிக்க வல்லானே, கள்ள புலக்குறும்பை கட்டளிக்க வல்லானே. நள்ளிரவில் நற்றம் பயின்றாடும் நாதனே, நள்ளிரவில் நற்றம் பயின்றாடும் நாதனே, நள்ளிரவில் நற்றம் பயின்றாடும் நாதனே. தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று. சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ், சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார், சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார், செல்வர் சிவபுரத்தின் உள்ளார். சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து, சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து, பல்லோரும் ஏத்த பணிந்து. நம சிவாய, நம சிவாய.